TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் அக்யூஸ்டு அப்படின்ற திரைப்படம். இந்த படத்தை Jason studios, Sachin cinemas, Sri Dayakaran cine productions, my studio இப்படி 4 கம்பெனி ஒன்றா சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. தயாரிப்பாளர்கள் AL Udaya, Daya Panneerselvam, M Thangavel 3 பேர். படத்தில் AL Udaya ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அவர் கூட இன்னொரு படம் முழுக்க வர்ற செகண்ட் ஹீரோவாக அஜ்மலும் நடிச்சிருக்காரு. அப்புறம் யோகி பாபு, ஜான்விகா, சாந்தியா, பவன், தயா பன்னீர்செல்வம், ஸ்ரீதர், பிரபு சீனிவாஸ், பிரபு சாலமன், சங்கர் பாபு, ஜெயக்குமார், தீபா பாஸ்கர், சுபத்ரா, அம்மா கிரியேஷன் சிவா மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு இசை நரேன் பாலகுமார். படத்தை எழுதி இயக்கியிருப்பது பிரபு சீனிவாஸ். இவர் ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. படத்தோட நாயகன் AL Udaya ஒரு சில திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். முன்பு நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருந்தார். இப்போ கொஞ்சம் பிரேக் விட்டு இப்போ மறுபடியும் இந்த படத்தின் மூலமாக லைம் லைட்டுக்கு வந்திருக்காரு. உண்மை எந்த படமும் ஒரு நல்ல படம், அது நல்ல சேசிங் உள்ள படம், ஒரு த்ரில்லர் மூவி, ஒரு கமர்ஷியல், பக்கா கமர்ஷியல் திரைப்படம் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். கனக சுப்பு ரத்தினம் என்ற கணக்கு ஒரு திருடன், லோக்கல் திருடன், சின்ன சின்ன திருட்டுலாம் அடிக்கடி செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய சிறை பறவை அப்படி கேரக்டரில் தான் உதயா நடிச்சிருக்காரு. அவர் இன்னும் இப்போ ஒரு கொலை கேஸில் மாட்டிக்கிட்டார். இப்போ கொலை பண்ணுறதுக்கு அவருக்கு கொலை செஞ்சது யாருன்னா சட்டமன்ற உறுப்பினர் பவன், அவர் கொலை பண்ணிட்டார். அதனால் இப்போ அவர் ஜெயிலில் இருக்கார். இப்போ இவர் இங்கேருந்து சென்னை புழல் ஜெயிலிருந்து சேலம் சிறைக்கு அவரை கோர்ட்டில் ஆஜர்படுத்துறதுக்காக கூட்டிகிட்டு போக போகிறாங்க. அதுக்காக ஒரு டீம் இங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்புது. கூட்டிகிட்டு போகும்போது கூட வந்து அஜ்மலையை அனுப்பி வைக்கிறார் ஏசி. கூட ஒரு பாதுகாப்பு நல்ல துடிப்பான ஆள் வேணும் ஐயா அப்படி சொல்லி கான்ஸ்டபிள் அஜ்மலை அனுப்பி விடுறாரு. அஜ்மலுக்கு கூட போகிறாரு. போகிற வழியில் இந்த உதயாவை கொலை பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய டீமே வேலை பார்க்குது. ப்ராஜெக்ட் செஞ்சு வேலை பார்க்குறாங்க. வரிசையாக வந்துக்கிட்டே இருக்காங்க கொலை பண்ணுறதுக்கு. அதிலிருந்து இவங்க எப்போ அஜ்மலோ அவரும் தப்பிச்சு தப்பிச்சு போய்கிட்டே இருக்காங்க. ஆனால் உண்மையாக யார் இவங்களை கொலை பண்ணுறது, கொலை பண்ண முயல்றது யார், எதுக்காக கொலை பண்ணுறாங்க, உண்மையாக எம்எல்ஏ ஏன் செத்தார், அவரை எப்படி கொலை பண்ணாங்க, அதுக்கான பின்னணி காரணம் என்ன, இதில் இருக்க அரசியல் சூழ்ச்சி என்ன என்பதுதான் இந்த படத்துடைய கதை சுருக்கம். AL Udaya ஏற்கனவே நிறைய படங்களில் நடிச்சிருந்தாலும் இந்த படம் அவருக்கு ஒரு ஸ்பெஷல் படம். நிச்சயமாக ஸ்பெஷலாட்டி ஒரு காதலன், ஒரு காமெடியன், ஒரு திருடன், கடைசியாக இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஒய்ஃபோட செட்டில் ஆகிறோம் அப்படின்னு நினைக்கிற ஒரு சாதாரண பொதுஜனம், இப்படி ஒரு கேரக்டர் ஸ்கெட்சில் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு உதயா முதல்ல சில காட்சிகளை படபடன்னு அவர் பேசிட்டு ரொம்ப ஜாலியாக, திருடன் அப்படின்னாலே ரொம்ப ஜாலியாக இருக்கிற மாதிரி அவர் பேசுகிற பேச்சுக்கள் எல்லாம் ஓகே. அப்புறம் அவர் லவ்வரை தேடி வந்து ரொமான்ஸ் பண்ணுற சீன்லாம் ஓரளவுக்கு பண்ணியிருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் எது எல்லாமே கையை விட்டு போன பின்பு அவர் அதை நினச்சி பார்க்குற இடத்துல எல்லாம் பரவாயில்லை அப்படின்ற அளவுக்கு அவருடைய நடிப்பை காண்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் அவருக்கு நமது பாராட்டுக்கள். அப்புறம் அதுக்கடுத்து அவருக்கு செகண்ட் ஹீரோவை நடிச்சிருக்கார் அஜ்மல், ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு. ரொம்ப வருஷம் கழிச்சு இவரும் இந்த படத்தில் மறுபடியும் ரீஎன்ட்ரி ஆகியிருக்காரு. ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் கொஞ்சம் கொஞ்சமாக போக போக சிஸ்டம் என்று அழைக்கப்படும் இந்த காவல்துறையே ஒரு பிளான் பண்ணி அவருக்கு உதயாவை கொல்ல பார்க்குது, உதயாவுக்கு எந்த தப்பு செய்யலை அப்படின்னு அவர் நம்புகிறார் அஜ்மல். அதனால் அவர் உதயாவை காப்பாற்றி கடைசி வரைக்கும் கோர்ட்டில் கொண்டு போய் நம்ம நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இடையில போய் அவ்வளோ துடிப்பாக நடிச்சிருக்காரு அஜ்மல். அவருடைய நடிப்பு பின்னாடி அதை கோர்ட்டு வரைக்கும் வந்து நிற்கும் போது உண்மையாக கைதட்ட வச்சிருக்கு. பாராட்டுக்கள் அஜ்மல். அப்புறம் ஒரு ஹீரோயினாக ஜான்விகா அப்படிங்கிறவர் நடிச்சிருக்காங்க. கேமராவுக்கேற்ற முகம், ரொம்ப அழகியெல்லாம் இல்லை, ஆனாலும் ஓரளவுக்கு ஒரு ரவுடி காதலிக்கும் ரவுடி பொண்ணு எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி அவங்கள காட்டியிருக்காங்க. அப்புறம் அஜ்மலோட ஒய்ஃபு அவங்க அப்பப்போ ஃபோன் பண்ணி அவர்கிட்ட என்ன எதுன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு சுவையான ஒரு கேரக்டர் ஸ்கெட்சு. அந்த கேரக்டர் ஸ்கெட்சுக்காகவே அந்த பொண்ணை ரசிக்கலாம். அவர் வில்லனாக நடித்த எம்எல்ஏ நடித்த பவன், அவரோட ஒய்ஃபாக நடித்த சுபத்ரா, சுபத்ராவுக்கு இப்படி ஒரு பேக்ரவுண்டு கடைசியாக கொடுப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்காத ஒரு எதிர்பாராததை எதிர்பாருங்கள்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இந்த படத்தோட கிளைமாக்ஸில் நம்ம எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அவருக்கு தம்பியாக நடித்த ஒரு தயாசினி பன்னீர்செல்வம், அப்புறம் மற்ற இதில் யோகி பாபு ஒரு முக்கியமான கதாபாத்திரம். ஒரு இடையில ஒரு சில காட்சிகள் மட்டுமே வந்தாலும் ஒரு சில கவுண்டர் அட்டாக்களை நம்மளை கவனிக்க வச்சிடுறாரு. அதுலேயே ஒரு மன்சூர் அலிகானை பற்றி ஒரு டைலாக் விடுறாரு பாருங்க, நிச்சயமாக ஏற்றுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான டைலாக் கொடுத்துருக்காரு. இப்படி நடிப்பில் எந்த குறையும் இல்லாமல் இந்த படத்தை ரொம்ப அழகாக டைரக்ட் பண்ணியிருக்காரு பிரபு சீனிவாஸ். அவருக்கு நமது பாராட்டுக்கள். படத்துக்கு ஒளிப்பதிவு செஞ்சிருக்கும் மருதநாயகம் ரொம்ப அழகான ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. அந்த ஒளிப்பதிவுல இந்த கார் சேசிங் காட்சி, பஸ்ஸு சேசிங் காட்சி, பஸ்ஸுக்குள்ளே நடக்கிற அடிதடி சண்டை, அதையெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகான ஷூட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாங்கன்னு தெரியல, எத்தனை நாள் ஆயிருக்கும்னு தெரியல. அதனால் இந்த பஸ்ஸுக்காகவே 1.5 கோடி ரூபா செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே சமயம் பாராட்டுக்குரியது. அவருடைய கேமரா ஒர்க்கிங் இந்த படத்துலையும் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. நரேன் பாலகுமாரின் இசையில் ஒரு பாடல்கள், அந்த முதல் பாடல் கேட்கும் ராகம், மற்ற பாடல்கள் மனசில் நிற்கலை. நான் முதல் பாடல் நிச்சயமாக கேட்கும் ராகமாக தான் அழகாக பண்ணியிருந்தான். அதோட அந்த பாட்டுக்கு ஆடுற ஆட்டம் இருக்கு பாருங்க, அது ஒரு தனி ஸ்டைலு, அழகாக பண்ணியிருக்காங்க. எழுதி இயக்கியிருக்கும் பிரபு சீனிவாஸ் வந்து இந்த படத்தை ஒரு கமர்ஷியல் படம் தான். சாதாரண கமர்ஷியல் படத்தில் இன்னும் கொஞ்சம் நிறைய புதுமை இல்லை, கதை, புத்திரை கதை, வசனம், நடிப்பு எல்லாத்துலேயும் கொஞ்சம் புதுமையெல்லாம் சேர்த்து ஒரு புது கமர்ஷியல் படம் முடியாது அப்படின்னு சொல்லி உங்களை உட்கார வச்சு பார்க்க வச்சுருக்காங்க. அந்த வகையில் இயக்குனரின் எழுத்து திறமை, இயக்க திறமை இரண்டுமே பாராட்டுக்குரியது. ஏஎல் உதயாவுக்கு இந்த படம் மாதிரி நிச்சயமாக ஒரு நல்ல வெற்றி படமாக அமைஞ்சு அவர் மேலும் சிறந்த படங்களை அவர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த படத்தில் ஒரு என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த எம்எல்ஏவை கொலை பண்ணுற அது எதுக்காக கொலை பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல ஒரு ட்விஸ்டாக ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக கொண்டு வந்துட்டாங்க. அந்த வகையில் அதை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிறதா நம்முடைய கருத்து. பட் இந்த படம் நிச்சயமாக போர் அடிக்காமல் உங்களை கடைசி வரையும் உட்காந்து பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அசத்தியமான கமர்ஷியல் திரைப்படம். உங்களுக்கு நேரம் இருந்தால் நிச்சயமாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.